எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
பாசம் போய் நின்றவர் போல் பாராட்டியானாலும் மோசம் போனேன் நான் முறையோ பராபரமே. நன்றறியேன் தீதறியேன் நான் என்று நின்றவன் நான் என்றறியேன் நான் ஏழை என்னே பராபரமே. இன்று புதிது அன்றே எளியேன் படும் துயர் ஒன்றும் அறியாயோ உரையாய் பராபரமே. எத்தனை தான் ஜென்மம் எடுத்தெத்தனை நான் பட்ட துயர் அத்தனையும் நீ அறிந்ததன்றோ பராபரமே. இந்த நாள் சற்றும் இறங்கிலையே காலன் வரும் அந்த நாள் காக்க வல்லார் காண் பராபரமே. உற்றுற்று நாடி உளமருண்ட பாவியை நீ சற்றிறங்கியாளத்தகாதோ பராபரமே. எள்ளளவும் நின்னை விட இல்லா என்னை மயக்கில் தள்ளுதலால் என்ன பலன் சாற்றாய் பராபரமே. பாடி படித்து உலகில் பாராட்டி நிற்பதற்கு தேடியேனை அடிமை சேர்த்தாய் பராபரமே. சுண்ணத்தை சொல்வதல்லால் சொல்லறையன் சொல் இறுதிக்கென்னத்தை சொல்வேன் எளியேன் பராபரமே. சொல்லும் பொருளும் அற்று சும்மா இருப்பதற்கே அல்லும் பகலும் எனக்காசை பராபரமே.
தாயுமானசுவாமிகள் அருளிய திருப்பாடல் திரட்டில் பராபரக்கண்ணி என்ற தலைப்பில் ஐந்தாவது பத்து பாடல்களின் பொருள் இவை. பாசத்தலை அற்று நின்றவர் போல் நடித்து மோசம் போனேன், இது முறையோ? நன்மை அறியேன், தீமை அறியேன், நான் என்று கரித்து நின்றவன் யார் என்று அறியேன், ஆதலால் நான் அறிவில்லா, இதற்கு காரணம் என்னவோ? எளியேன் படும் துன்பம் இன்று புதிதல்லவோ? இதை சிறிதும் உணர்ந்திலையோ? சொல். நான் எடுத்த ஜென்மங்கள் எத்தனை, அவைகளில் நான் அனுபவித்த துன்பங்கள் எத்தனை, அத்தனையும் நீ அறிந்தது அல்லவோ? இன்று சிறிதும் என் மீது இரக்கம் செய்திலையாயின் காலன் வரும் அன்று என்னை காத்தருள வல்லார் யாவர் உளர்? உற்று உற்று பார்த்து உன்னை காணப் பெறாமையால் மனம் மருண்ட பாவியேனை நீ சிறிதும் இரக்கம் செய்தாளத் தகாதோ?
எள்ளளவாயினும் உன்னையன்றி வேறு துணையில்லா என்னை மீண்டும் பிறவிமயமாக்கிய படுபள்ளத்தில் தள்ளுகையால் உனக்கு உண்டாகும் பயன் யாது சொல்வாய். உலகில் உன்னை பாடி படித்து பாராட்டி நிற்கவோ என்னை அடிமையாக தேடி சேர்த்தாய். முதியோர் சொன்னதை சொல்வேனே அன்றி சொல்வதால் ஒழிய என் சொல் முடிவுக்கு என்ன சொல்ல வல்லேன் ஏழையேன். சொல்லும் சொல்லும் அச்சொல்லின் பொருளும் ஒழிந்து சும்மா இருப்பதற்கே இரவும் பகலும் எனக்கு ஆசை உண்டு என்பது இப்பாடல்களின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.